இந்த புதிய நாளை கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் முழந்தால் படியிடுவோம் சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டிரளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமே நிலையான புகழுரிய தூய்மை மேக நற்கருணைக்கு எல்லமும் ஆராதடையும் புகழும் மாட்சியும் கடுவது நிலையான் புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணைக்கு எல்லா காள் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகமைக்கே எல் புகழும் விண்ணக அரசிய மனங்களை கூறும் ஏனெனில் இறைவனை கருத்தாங்க பேரு வெற்றி தாம் சொன்னபடி அவர் உயிர் தெழுந்தார் எங்களுக்காக இறைவனை அன்றாடும் கன்னிமறியாக மகிழ்ந்து புரிப்படுவீர் ஏனெனில் ஆண்டவர் மெய்யாகவே உயிர்த்தெழுந்தார் ஜிவிப்போமாக இறைவா உம்முடைய திருக்குமாரனும் எங்கள் ஆண்டவரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் உத்தானத்தினால் உலகம் மக்களுக்கு அருள் புரிந்தீரே அவருடைய ஆகிய கண்ணிமறியாயின் துணையால் நாங்கள் என்றென்றும் நிலைத்த வாழ்வின் பேரன்பத்தை வர அருள் புரியுமாறு எங்கள் வழியாக கிறிஸ்துவழியாக மன்றாடுகின்றோம் ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் மாட்சி உண்டாவதாக தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி இருந்தது போல இப்பொழுதோம் எப்பொழுதோம் ஏன் ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி இருந்தது போல எப்பொழுதோம் எப்பொழுதோம் ஏன் இருப்பதாக ஓமேன் பாரத்தின் வெள்ளிக்கிழமை இறையிறக்கும் மாளிகை இணைந்து நாம் சொல்லுவோம் குணமளிக்கும் செபம் இயேசுவே நீர் என்னை சுகமாக்கு காயப்பட்டி உம் காயங்களால் என்னை சுகமாக்கும் நீர் சிந்திய இரத்தத்தால் என் பாவங்களையும் என் முன்னோர்களின் பாவங்களையும் மன்னியும் உம் உயிர்ப்பின் வல்லமையினால் என்னில் என்ளும் ஆமே சமர்ப்பண ஜபம் ஆண்டவரை என்னையும் என் குடும்பத்தாரையும் மிகவும் நெருக்கமானவர்களையும் நற்கருணைநாதர் கிறிஸ்துவின் மரியாயின் அன்னைமரியின் இருதயத்திற்கும் ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்தி புதுப்பித்து சுகமாக்கி எங்களுக்கு அற்புதங்களை தாரும் ஆமே தொடக்கச் சிபம் இசுவே உம் மரணத்தினால் வாழ்வின் ஊற்றுக்கண் ஆன்மாக்களுக்காக பொங்கி எழந்தது அனைத்துலகத்திற்கான இரக்கத்தின் பெருங்கடல் திறக்கப்பட்டது வாழ்வின் ஊற்றை அளவில்லாவும் இரக்கத்தினால் அனைத்துலகத்தையும் சூழ்ந்து உமையே எங்கள் மேல் பொழுந்தீர் இயேசுவின் இதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக எங்களுக்காக கொங்கி எழுந்த இரத்தமே தண்ணீரே நான் உம்மீது நம்பிக்கை வைக்கிறேன் ஆமேன் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் போற்றப் போற்றப்பருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்றி எங்களுக்கு தாரோம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியோம் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரலாம் ஓமேன் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே ஊமுடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தூயமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிகளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது இருப்பதாக நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இருந்து பிறந்தார் கோவிந்து விழாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் திறந்தார் வீணகத்துக்கு எழுந்தரளி எல்லாம் கடவுளின் வீட்டிருக்கிறார் அவ்விடத்திலிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க மீண்டும் வருவார் தூய ஆபியானவரை நம்புகிறேன் தூய கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் தூயவர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆமே நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதீச குமாரனாகிய எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீது இயேசுவின் துன்பகரமான பாடகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் தேவனே வல்ல பரிசுத்த தேவனே நிதிய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரம் ஈரைவா ஈரக்கமாயிரம் இணைந்து பாடுவோம் நாம் நம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது ரீசகுமாரனாகிய எமதாண்ட இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரம் ஈரைவா இரக்கமாயிரம் ஈரக்கமாயிரம் இணைந்து பாடுவோம் ஈரக நீரவாயிரம் ஈரக ஈரவாயிரக்க மா நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதனேச குமாரனாகியமதாண்டீசு கிறிஸ்துவின் உடலையும் ரதத்தையும் அன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் துன்பகரமான பாடுகளை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பாடுகளை பார்த்தங்கள்ும்பகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் பரிசுத்த தேவனை வல்லமிக்க தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரணங்களை உயர்த்தி பாடுவோம் ஈரக்கமாயிரும் ஈரைவாய் ஈரக்கமாயிரும் ஈரக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் ஈரக்கமாயிரும் ஈரைவா ஈரக்க நம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நீச எமது ஆண்டவர் ஈசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் பல்லமைக்கரிசுத்த தேவனே நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரம் ஈரைவாயிரத்தமாயிரம் ஈரக்கமாயிரும் എന്ന് ചൊല്ലുവോം ഈരകമായിരും நாம் அனைவரும் விழுந்தால் படியிடுவோம் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நேச குமாரனாகிய எமதாண்டவர் ஏச கிறிஸ்துவே உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீது மீதும் முழு உலகில் மீதும் இரத்தமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரத்தமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரத்தமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரத்தமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் தேவனை பரிசுத்த தேவனே நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் பரிசுத்த தேவனை வல்லமமைக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் தேவனை வல்லமமைக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் ஈரக்கமாயிரும் ஈரைவாயக்க மாயிரும் இணைந்து பாடுவோம் ஈராய பிதாவே முடிவில்லா இரக்கமும் குறைவில்லா உள்ள பெட்டகமே எம்மை கருணை கண்ணோக்கி உம் இரக்கத்தை எம்மீது மிகுதியாக்கும் துன்ப நிறங்களில் நாங்கள் துவண்டு விடாமல் மிகுந்த மன உறுதியோடு உம்முடி சித்தத்திற்கு எமையே அர்ப்பணிக்க அருள் புரியும் அதுவே உம் அன்பும் இரக்கமும் ஆகும் ஆமேன் இறை மன்றாட்டு அன்பும் இரக்கமுள்ள இயேசுவே உம்மை அன்பு செய்வோர் வாழ்வை என்றும் தாங்குபவரே அனைத்தையும் வாழ வைக்கும் அன்பின் திருவுருவே பாவைகளின் நம்பிக்கையும் மீட்பும் ஆனவரே மனு எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரே இதோ அசைக்க முடியாது முழு பிசுவாசத்துடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம் உமது இரக்கத்தின் ஊற்றுகளிலிருந்து எங்களுக்கு தாரம் அனாதைகளையும் விதவைகளையும் வரியுற்றோரையும் பாவைகளையும் ஆதரவற்றோரையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் உமது அன்பு கரங்களால் வழிநடத்தும் உமது இரக்க பெருக்கத்தினால் எங்கள் அனைவரையும் காப்பாற்றும் அன்பின் திருவுருவே ஒற்றுமையின் அடையாளமே விண்ணக மருத்துவரை தீராத நோய் வறுமை துன்ப துயரங்களால் சோர்வுற்று ஒற்றுமை அமைதியில்லாமல் அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும் ஓ என் என்ை பாபமன்னிப்பு கோரி நான் விடும் கண்ணீரும் உம்மீது நான் கொண்டுள்ள அன்பும் என் அன்றாட இருப்பதாக என் இதயம் உமது ஆலயமாக அமைவதாக மரண வேளையில் என் ஆன்மாவை உமது நிறுத்தி எழைப்பாற்றியில் ஏற்றுக்கொள்ளும் ஆவேன் நம்முடைய குடும்பங்களை இயேசுவன் திரு பாதத்தில் அர்ப்பணித்து சுவிப்போமாகு இயேசுவன் திரு எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியம் எப்பொழுதும் உணர்ந்து வாழ்தாரம் தமிழங்களுக்கு வளத்தையும் செல்வம் உடையவர்கள் திருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்துடணும் விதவைகளுக்கும் அநாவை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தரலாம் சிறையில் தனிமையில் நோயில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலாம் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலாம் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலாம் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும் ஆமேன் இசுவன் திருகிருதியத்திற்கு நாம் ஒன்றிணைந்து பாடல் பாடுவோம் நா சிறு மரலம் சேர்ந்து வந்தால் எங்களானந்தம் நிலை பேருமே உந்த